Hello friends, welcome to Falak's Kitchen. இன்னைக்கு நம்ம மட்டன் குஃப்தா கிரேவி செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மட்டன் கீமா குஃப்தா கிரேவி செய்ய தேவையான இன்கிரீடியன்ட்ஸ்: அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் ஆப்போ சோடா, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், 50 கிராம் உடைச்ச கடல, 1.5 பத்த தேங்காய், 3 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், 4 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, 2 பச்சை மிளகா, ஒரு 3 பல்லு பூண்டு, தேவையான அளவு எண்ணெய், 300 கிராம் மட்டன் கீமா எடுத்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதுல மட்டன் கீமாவை போட்டு அரைச்சிக்கலாம். வாங்க இப்போ நம்ம மூடி போட்டு மூடி ஃபைன் பேஸ்டா கீமாவை அரைச்சிக்கலாம். வாங்க இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்டா நம்ம அரைச்சிக்கணும். இப்போ நம்ம இது ஒரு பவுல்ல போட்டுக்கலாம். இப்போ நம்ம கைமா அரைச்ச அதே ஜார்லயே நம்ம உடச்சக்கல்லையை சேர்த்து இதுல அரைச்சிக்கலாம், பவுடர் ஆக்கிக்கலாம். வாங்க இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி பவுடர் ஆக்கிக்கணும். நம்ம இதை கீமால நம்ம இதை சேர்த்துக்கணும் பவுடர். அதே ஜார்ல வெங்காயம் கட் பண்ணி வச்ச வெங்காயமும் 3 பூண்டு சேர்த்து இதையும் நம்ம ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கலாம். அரைச்ச வெங்காயம் பேஸ்டையும் இதுல சேர்த்துக்கலாம். இப்போ அதே ஜார்ல நம்ம கட் பண்ணி வச்ச தேங்காயும் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை இதுல பாதியா தான் சேர்க்க போறோம். பாதி நம்ம கிரேவில சேர்க்கலாம். இதே பேஸ்ட்ல நம்ம பேலன்ஸ் இருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் ஆப்போ சோடா சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நம்ம சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலக்கிக்கலாம். இந்த மாதிரி எல்லா மசாலாவும் சேர்த்து கலக்கி ஒரு டோ மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த டோல நம்ம சின்ன சின்னதா உருண்டை செஞ்சு ஒரு பிளேட்ல நம்ம தனியா எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம உருண்டை செஞ்சு இப்போ நம்ம எண்ணெயில ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உருண்டையை ஃப்ரை பண்றதுக்காக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுல எண்ணெய் சூடாச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்ச உருண்டையை இதுல ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது, இது ரொம்ப லோ ஃப்ளேம்ல தான் ஃப்ரை பண்ணணும், ஏன்னா கருகிடும்.
இப்போ ஒரு சைடு ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம அடுத்த சைடும் திரும்பி விடலாம். லோ ஃப்ளேம்ல தான் இதை வறுக்கணும், இல்லைன்னா வந்து மேலே வந்து கருகிடும், உள்ள வந்து வேகாது. இந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணா போதும். ஏன்னா நம்ம வந்து கிரேவில இதை சேர்க்க போறோம், அதனால இவ்வளோ நம்ம ஃப்ரை பண்ணாலே போதும். இப்போ ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கலாம். உருண்டை வறுத்த அதே கடாயில நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச 4 பெரிய சைஸ் வெங்காயம் இதுல சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்போதான் வெங்காயம் சீக்கிரமா வதங்கும். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதுல சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச தக்காளி இதுல சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தனியா, மிளகாய் தூள், மட்டன் மசாலா இதெல்லாம் நல்லா சேர்த்து வதக்கி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதுல பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி, புதினா இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுவும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். ஜார் கழுவி வச்ச தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவா நம்ம இதுல ஒரு டம்ளர் தண்ணி இதுல ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொதி வர வரைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாம். வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சு குஃப்தாவை இதுல சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஃப்ரை பண்ணி வச்ச குஃப்தாவை இதுல சேர்த்தாச்சு. இப்போ திருப்பி நம்ம இப்போ லைட்டா கிளறி விட்டு நம்ம 5 நிமிஷம் மூடி போட்டு திருப்பி மூடிடலாம். வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இப்போ வந்து கிரேவியோட நம்ம குஃப்தா வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை நம்ம 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சு 5 நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடிடலாம். அப்போதான் எண்ணெய் வந்து திரிஞ்சு மேலே வந்து நிற்கும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
மேலே எண்ணெய் திரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம மட்டன் குஃப்தா கிரேவி ரெடி. சூடான சுவையான மட்டன் குஃப்தா கிரேவி ரெடி. இந்த ரெசிபி நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, bye.